என் அன்பான உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கணவன் மனைவியாக வாழும் இருவரும் தங்களுக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கவும் மற்ற வேறுபாடுகள் வராமல் இருக்கவும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படாமல் இருக்கவும் சண்டை சச்சரவு இல்லாமல் ஒரு இனிய வாழ்க்கை வாழ விட்டு கொடுங்கள், விட்டு கொடுங்கள். உங்கள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். மன்னிப்பு கொடுக்க கொடுங்க, உங்கள் தவறுகள் குறையும். ஒருத்தர் செஞ்ச தவறை மன்னிக்கிறப்ப அடுத்து அவங்க அந்த தவறை செய்ய மாட்டாங்க. அதனால் மன்னிப்பு கொடுங்க, தவறுகள் கண்டிப்பாக குறையும். மனம் விட்டு பேசுங்கள், அன்பு அதிகமாகும். இருவரும் பேச நேரமின்றி ஓடிக்கொண்டே இருக்காமல் ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேச.